வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். நான் பேசுறது கேட்குதா என்னன்னு தெரியல, ஏன்னா காற்று அதிகமாக அடிக்குது. நான் சத்தமாகவே பேசுகிறேன். முதல்ல எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. ஏன்னா அவ்வளவு ஆதரவு, சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லை. ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா இது வந்து முக்கியமாக ஒருத்தர் வாங்கி உபயோகப்படுத்தி மற்ற எல்லாருக்குமே இதை வந்து நீங்கள் சொல்லி அவங்க ஆர்டர் போடும்போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த ஃபோட்டோக்கள் கேட்டிருந்தேன், நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணுறீங்கன்னு வாய்ஸ் போடுறீங்க இல்லையா, அதை ஃபோட்டோவாக அனுப்புங்கன்னு, அதுவும் நீங்கள் அனுப்பியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. நம்மளுடைய வாராகி சீக்ரெட் சித்தர் ரெமடிஸில் சித்தர்களினுடைய அக்கறையில் கிடைச்ச வெயிட் லாஸ் பவுடர் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி உலகமெல்லாம் உலகமெல்லாம் போயிட்டுருக்கு. எல்லாருக்குமே நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்குது. நிறையா பேருக்கு இன்னுமே டவுட் என்னென்னா, அம்மா எப்படி சாப்பிட்றது எப்படி சாப்பிட்றது அப்படின்னு தான். ஒன்றுமே இல்லை, ஒரே ஒரு ஸ்பூன் எடுத்து ஒரு இரநூறு எம்எல் தண்ணியில் அதை போட்டு நல்லா கொதிக்க வச்சுடுங்க. ஒரு நிமிஷம் கொதிக்க வைங்க. கொதித்த உடனே அப்படியே சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா வடிகட்டியும் சாப்பிட்லாம். அதற்கு பிறகு அதில் ஏதாவது ஃப்ளேவருக்கு ஆட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒன்று லெமனு, அப்படி இல்லைன்னா ஹனி, இது ரெண்டில் எது வேணும்னாலும் நீங்கள் ஆட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இதில் எந்த ஒரு பக்க விளைவுகளும் கிடையாது. நூறு சதவீதம் ஆரோக்கியமாக உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய கொழுப்புகளையும் கெட்ட நீர்களையும் வந்து அது வெளியேற்றிடும். ஆரோக்கியத்திற்கு நூறு சதவீதம் அது வந்து பாதுகாப்பாக இருக்கும். இது முதல்ல வந்து நான் நினச்சதே வந்து ஆரோக்கிய பவுடராக மட்டும்தான் மக்களுக்கு கொடுக்கணும் அப்படி தான் நான் நினச்சேன். அதற்கு பிறகு தான் இல்லை, இது வந்து வெயிட்டையும் குறைக்குது, தேவையில்லாத விஷயங்களை வந்து உடம்புல இருந்து அகற்றுது அப்படிங்கிறதுக்காகத்தான் இதை ஆரோக்கிய வெயிட் லாஸ் பவுடர் அப்படின்னே வந்து நம்ம வச்சோம். ஒவ்வொரு பொருளும் பார்த்து பார்த்து சித்தர்கள் என்ன சொல்லியிருந்தாங்களோ, இந்த உடலுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் தான் நம்ம வந்து சேர்த்துருக்கோம். இந்த ஒரு வெயிட் லாஸ் பவுடர்னால உடம்புல இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான நோய்கள் வந்து தீருது. அதுதான் முதல் விஷயம். ரொம்ப கவ கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் அது ஒன்று தான். அவ்வளோ விஷயங்கள் வந்து தீருது. மூச்சு வாங்குதுன்னு சொன்னவங்க எல்லாம் இப்போ மூச்சு வாங்கலை, உட்காந்து கீழே உட்காந்து எந்திரிக்க முடியல. அப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் வந்து இப்போ எந்திரிக்க முடியுதுன்னு இங்கே வந்து பெங்களூர்ல இருந்து இங்கே வந்து அம்மா அவங்க நேரில் நம்ம வாராகி திருக்கல்யாணத்தன்னைக்கு வாங்கிட்டு போனாங்க. அவங்கெல்லாம் சாப்பிட்டு மொழி வலியெல்லாம் சரியாக இருக்குமா, முதல்ல உட்காந்தா எந்திரிக்க முடியாது, கீழே உட்காரவே முடியாது, இப்போ நான் உட்காந்து எந்திரிக்கிற அளவுக்கு உடல்ல நல்ல ஆரோக்கியம் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நான் மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
இன்றைக்கி ஃபோட்டோக்கள் நிறைய பேர் அனுப்பியிருக்கீங்க. அதில் ஒரு ஒரு சில படங்கள் மட்டும் நான் தம்ப்லைனில் வச்சுருப்பேன், நீங்கள் பாருங்கள். ஒரு பொண்ணு வந்து திருச்சிக்கார பொண்ணு, ஒரு ஒரு பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா பிரான்ச்சுக்கார பொண்ணு. அவங்க வந்து ரொம்ப மெனக்கெட்டு நம்மளோட எவ்வளோ வந்து கொரியர் சார்ஜ் ஆனாலும் பரவாயில்லன்னு கொரியர் சார்ஜுக்கே கவலைப்படாமல் ஆர்டர் பண்ணி வாங்கி கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு நாள்லையே வந்து இவ்வளோ வெயிட் லாஸ் ஆயிருக்குன்னு ஃபோட்டோ அனுப்பியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் இப்போவும் சொல்கிறேன், தொண்ணூறு கிலோவுக்கு மேலே இருக்கிறவங்க ரெண்டு நேரம் எடுத்துக்கங்க, ஒரு பிரச்சனையும் வராது. ரொம்ப ஹெல்த்தியாக உங்கள் உடலை வந்து இளைக்க செய்யும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, இல்லை எண்பது தான் இருக்கும், இன்னும் கொஞ்சம் கம்மியாகணும், எழுபது தான் இருக்கும், இன்னும் கொஞ்சம் கம்மியாகணும், வயதுக்கு மீறிய எடை இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க ஒரு நேரம் சாப்பிட்டா போதும். ஏன்னா எண்பதுக்கு கீழே இருக்கிறவங்க காலையில் ஒரு நேரம் வெறும் வயிற்றுல எடுத்துக்கிட்டால் போதும். திரும்பவும் சொல்கிறேன், ஒரு நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு ஒரு ஸ்பூன் இரநூறு எம்எல் தண்ணி கொதிக்க வச்சுட்டு அதை வந்து வடிகட்டியோ இல்லை அப்படியோ சாப்பிட்லாம். அதில் வந்து சின்ன சின்ன நார் இருக்கும், திப்பிலி சுக்கோட நார் இருக்கும். அது இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த நாரில் அவ்வளவு நார்ச்சத்துக்கள் நம்ம உடம்புக்கு கிடைக்கும். அதை நம்ம சாப்பிட்றதுக்காக அதை வடிகட்டியோ இல்லை நம்ம சளிச்சோ எடுத்துட்டோம் அப்படின்னா அதோட சத்துக்கள் கிடைக்காது. அதனால தான் நாங்கள் அப்படியே போட்டிருக்கோம். நீங்கள் அதை கொதிக்க வச்சு நீங்கள் அந்த நாரோடையே சாப்பிட்டாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை. இல்லை நார் வேண்டாம், எங்களுக்கு வந்து க்ளீனாக இருக்கணும் அப்படின்னா வடிகட்டி நீங்கள் கொதிக்க வச்ச பிறகு வடிகட்டிக்கங்க. சரியா? ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இதில் எவ்வளவு order இருக்குன்னு நீங்களே சொல்லுங்கள். நைட்டு இருந்தே நான் ஒவ்வொரு ஆர்டராக போட்டுக்கிட்டே தான் இருக்கேன், வந்துக்கிட்டே தான் இருக்குது. அவ்வளவு ஆர்டரு. மக்கள் வந்து வெயிட் லாஸ் பவுடருக்காக இருக்கட்டும், இப்போ நம்ம ரெண்டு பொருள் லான்ச் பண்ணோம். ஒன்று வந்து பூஸ்டர் மிக்ஸ், ஹார்லிக்ஸ் பூஸ்ட் எப்படி சாப்பிட்றோமோ அது போல் பாலில் கலந்தோ இல்லை சுடுதண்ணியில் கலந்தோ சாப்பிட்லாம். அவ்வளவு ஆரோக்கியம் கொடுக்கும், எலும்பு நரம்புகளை வந்து பலப்படுத்தக்கூடிய ஒன்று அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லியிருந்தோம். போட்டு இன்னும் அந்த சூடு கூட ஆறலை. நிறைய பேர் ஆர்டரு, கிட்டத்தட்ட எண்பது பேருக்கு மேலே அந்த பவுடருக்கு மட்டுமே ஆர்டர் போட்டவங்க எண்பது பேர் இருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்கள் எல்லாரும் இவ்வளோ ஆதரவு கொடுப்பீங்க அப்படின்னு நிஜமாக நான் நினைக்கவே இல்லை. இவ்வளவு நாளாக உங்களுக்கு இன்னும் எவ்வளவோ பொருளை நான் ரெடி பண்ணி கொடுத்துருக்கலாமோ அப்படின்னு தான் தோணுது. மற்றபடி அடுத்து நம்மளுடைய தூதுவளை பூண்டு குழம்பு ரொம்ப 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 டேஸ்ட்டாக நாவில் அப்படியே பார்த்தாலே எச்சி ஊறக்கூடிய தன்மை தான். முழுக்க முழுக்க இதில் தூதுவளை, கருகப்பிள்ளை, மிளகு எல்லாம் வந்து அரைச்சி போட்டு அதை சுண்டை வந்து ஒரு நாள் முழுக்க சுண்டை காய்ச்சின மாதிரி தான் காய்ச்சி இந்த குழம்பு வந்து உங்களுக்கு கொடுக்குறோம்.
கிட்டத்தட்ட மூணு மாதம் வரைக்கும் அது கெடவே கெடாது. நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கும். குழந்தைகளுக்கு நல்ல வளர்ச்சியும் மூளை வளர்ச்சிக்கு தகுந்த எல்லா விஷயங்களையும் அந்த குழம்பு கொடுக்கும். ஏன்னா அதில் சேர்த்துருக்க ஒவ்வொரு பொருளும் அந்த மாதிரி தான். சாதாரணமாக மசால் பொடி மிளகாத்தூளை போட்டு குழம்பு வைக்கிறது இது கிடையாது. இது வந்து முழுக்க மருந்து குழம்பு. சளி பிரச்சனைகளை து நுரையீரலில் ஒட்டவே விடாது. இருமல், காய்ச்சல், சளி இருந்தால் நீங்கள் இதை சூடு சாதத்தில் ஒரு அரை ஸ்பூன் போட்டு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். இது ஒரு சட்டி குழம்புக்கும் ஒரு ஸ்பூன் குழம்பு சரியாக போகும்னு சொல்லலாம். ஒரு சட்டி வச்சு நம்ம ஊற்றி ஊற்றி ரெண்டு வட்டை சாப்பிட்டாலும் இதில் ஒரு ஸ்பூன் போட்டால் போதும், எல்லாருமே சாப்பிடலாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய அந்த குழம்பும். நான் சொல்லி சொல்லங்குள்ள சட்டியை நான் கீழே கூட இறக்கலை, அவ்வளோ order. நான் நேற்று இருந்து நான் சொன்னதுலேருந்து நான் இன்னும் தூங்கலை, வேறு வேலையே பார்க்கல. அவ்வளோ order நான் எடுத்துக்கிட்டே இருக்கேன், இன்னும் எடுத்துக்கிட்டே தான் இருக்கேன். ரொம்ப சந்தோஷம். ஃபோட்டோ அனுப்பின பிள்ளைங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய வாராகி சீக்ரெட் சித்தர் ரெமடிஸில் பொருட்களை வாங்கி ஆரோக்கியத்தோடு அழகான நிம்மதியான வாழ்க்கை எல்லாரும் வாழணும்னு கே வேண்டி அம்மா கிட்ட வேண்டி விடைபெற்றுக்கிறேன். நன்றி, வணக்கம்.